கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 27ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஞானமுள்ளவனாயிரு, உன் மனத்தை நன்னெறியில் செலுத்து. ஆமேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உற்சாகத்தோடு வாழ்வதற்கு அடிப்படை தேவை நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல அறிவும் தான். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட சாலமோன் ராஜா இரண்டு காரியங்களை நமக்கு ஆலோசனையாக கொடுக்கிறார். முதல் காரியம் ஞானமுள்ளவனாயிரு, இரண்டாவது உன் மனத்தை நன்னெறியில் செலுத்து. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து அந்த நாளை ஒப்பு கொடுத்து கடவுளின் பாதத்தில் அமர்ந்து செபிக்கும் பொழுதெல்லாம் நாம் கேட்க வேண்டியது, இந்த புதிய நாளிலே எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வேலைகளையும் கடமைகளையும் நான் செய்வதற்கு எனக்கு தேவையான ஞானத்தை தாரும் ஏசப்பா என்று. இரண்டாவது, என் முயற்சிகள் அனைத்தும் நன்மையானவற்றை மாத்திரமே யோசிக்க வேண்டும் என்று நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். அப்படியாக நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுள் அருமையாய் நம்மை அவருடைய ஞானத்தினாலும் நற்புத்தியினாலும் நிரப்புவார். அப்படி நிரப்பும் பொழுது நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் எந்த தடுமாற்றமும் இருக்காது, எந்த குழப்பமும் இருக்காது. அறிவு தெளிவோடு எல்லா காரியங்களையும் செய்வோம், நிதானத்தோடு முடிவெடுப்போம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்முடைய முடிவுகளிலே பல நேரம் தவறான முடிவுகள் எடுப்பதற்கு அடிப்படை காரணமே நமக்குள் இருக்கிற கோபம் மாத்திரமே. நாம் கோபத்தில் எடுக்கிற தவறான முடிவுகள் பல காரியங்களை தவறான வழிகளிலே நடத்தி சென்று விடுகிறது. ஒவ்வொரு நாளும் எல்லா காரியத்தையும், நம்மை எதிர்கொள்ளும் எல்லா காரியங்களையும் நாம் பொறுமையோடு அணுகி, பொறுமையோடு நாம் செயல்பட்டு, பொறுமையோடு முடிவெடுத்தால் போதும். அவை எல்லாவற்றிலும் எடுக்கிற முடிவுகள் சமாதானத்தை மாத்திரமே கொடுக்கும். அதற்குத்தான் நமக்கு ஞானம் வேண்டும். நம்முடைய ஞானம் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வாதமான வழியிலே நம்மை நடத்தும். அது மட்டுமல்ல, நம்மோடு கூட இருக்கிற அனைவரையும் ஒரு சமாதான பாதைக்குள்ளாக இழுத்துச் செல்லும். நாம் எடுக்கிற முயற்சிகளிலே மிக எளிமையாக வெற்றி பெற அது நமக்கு உதவி செய்யும். ஆம் கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அந்த ஞானத்தை நாம் கடவுளிடம் கேட்போம். அவர் நம்மை நிறைவான ஞானத்தினால் நிரப்புவார். நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் நாம் நன்மையானவற்றை மாத்திரமே நோக்கி செல்வதற்கு நமக்கு உதவி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் உமது ஞானத்தினால் நிரப்பி எல்லாவற்றையும் நாங்கள் நன்மையாக செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்மை கடவுள் தாமே நிறைவான ஞானத்தினால் நிரப்பியிருக்கிறார். நாம் ஏறெடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளையும் நாம் நல்ல முறையில் நல்ல நெறியில் ஏறெடுப்பதற்கு கடவுள் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆமேன். God bless you.